கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தருடைய பெரிதான கிருபையினால் நம்முடைய கர்மேல் திருச்சபை 35 ஆண்டுகளை கடந்து 36வது ஆண்டிற்குள்ளாக அடியெடுத்து வைக்கின்ற இந்த சிறப்புமிக்க தருணத்தில் கர்மேல் கடந்து வந்த பயணத்தை குறித்து ஒரு மகிழ்ச்சியான நினைவு கூறுதல். 25வது ஆண்டு வெள்ளி விழாவை முடித்து 30வது ஆண்டு முத்து விழாவையும் முடித்து 40வது ஆண்டு மாணிக்க விழாவை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறது கர்மேல். ஒரு பக்தியான கிறிஸ்தவ குடும்பத்தில் பிறந்து கிறிஸ்தவ ஒழுக்க நெறிகளில் நன்கு வளர்க்கப்பட்டு கல்வியிலும் விளையாட்டிலும் சிறந்து விளங்கி தமிழ், ஆங்கிலம் ஆர்வலராக அறியப்பட்டு சினிமா துறையில் கால் பதிக்க விரும்பி Chennai க்கு பயணித்த பகுத்தறிவாளர் சத்தியத்தை தேடுகையில் 1972ஆம் ஆண்டு செப்டம்பர் 26ஆம் நாள் நள்ளிரவில் ஆச்சரியமாக ஒரு தரிசனத்தின் மூலம் Jesus Christ வை தனது சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டார் நமது போதகர் Robert Simon ஐயா அவர்கள். அன்று முதல் அவர் வாழ்க்கை மாறத் துவங்கியது. வாழ்ந்தால் இயேசுவுக்காக என்ற வைராக்கியம் அவர்கள் இருதயத்தில் பற்றி எரிய துவங்கியது. ஆசிரியராக பணியாற்றுகையில் Pastor மாத்தூர் லாசரஸ், சகோதரி சாரால் நவரோஜ், Pastor ஜி சுந்தரம் போன்ற பரிசுத்தவான்களால் வளர்க்கப்பட்டார். 1977ஆம் ஆண்டு மே மாதம் 26ஆம் நாள் தேவனின் அநாதி தீர்மானத்தினால் போதகர் Robert Simon ஐயா அவர்களும் திருமதி பிரமிளா சைமன் அவர்களும் பரிசுத்த மெய் விவாகத்தில் இணைக்கப்பட்டார்கள். இணைந்து கர்த்தருக்காக பயணித்தார்கள். குயவனின் கைகளில் களிமண்ணாக ஒப்பு கொடுத்தார்கள். ஒப்பு கொடுக்கப்பட்ட களிமண்ணை தேவன் தனக்கு விருப்பமான விதங்களில் வனைந்து இந்த ஊழியத்தை அவர்கள் கைகளில் கொடுத்தார். தொடர்ந்து வல்லமையாக பயன்படுத்தி வருகிறார். 5 வாய்கள் சாப்பிட வேண்டுமே, நாங்கள் பிளாட்ஃபார்மில் தங்கினாலும் என்னிடத்தில் உள்ள புத்தகங்களை எங்கு வைப்பது என்று சற்றே கலங்கினார். அழைத்தவர் உண்மையுள்ளவர், கரம் பற்றி நடத்துகிறார். அண்ணா நகர் மேற்கில் வெறும் 30 ரூபாய் அட்வான்ஸில் ஒரு சிறிய 2 அடுக்கு மாளிகை, சுற்றி தென்னை மரங்களும் மாதுளை, கொய்யா, சப்போட்டா என பழச்செடிகள் உள்ள ஏதேன் தோட்டத்தில் 1990ஆம் ஆண்டு கர்மேல் பிறந்தது. அற்பமான ஆரம்பத்தை யார் அசட்டை பண்ணக்கூடும்?
1990ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 9ஆம் தேதி குறைந்த எண்ணிக்கை விசுவாசிகளை கொண்டு தொடங்கப்பட்ட கர்மேல் திருச்சபையானது வளர்ந்தது. அநேகர் திருமுழுக்கு பெற்று சபையில் இணைந்தனர். தேவ நடத்துதலின் பேரில் 1993ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 17ஆம் தேதி அன்று Purasawalkam ஓட்டேரி பகுதியில் இடம்பெயர்ந்து வந்தது கர்மேல். 1.5 அடி சுற்றுச்சுவர் எளிமையான ஓலை குடிசைக்குள் வல்லமையான சபையாக வளர்ந்து பெருகியது கர்மேல். 2001ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி அன்று கட்டிடமாக மாறியது. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்தார். பின்னும் 2016ஆம் ஆண்டு முழுவதுமாக குளிர்சாதன வசதி செய்யப்பட்டு கர்மேல் வழிபாட்டு அரங்கமாகியது. தேவனுடைய மனிதரால் தேவனுடைய வேலையில் தேவ முறையில் செய்யப்படும் தேவ பணிக்கு தேவனின் ஆதரவு எவ்வளவேனும் குறையாமல் இருப்பதற்கு சாட்சியாக விளங்குகிறது கர்மேல். இருதயம் வசனம் என்னும் பட்டயம் கொண்டு அறுவை சிகிச்சை செய்யப்படுகிற இடம் மட்டுமல்ல, பாடுகள் மூலமாக இருதயம் பண்பட்டதும் பண்புகளால் மனம் பக்குவம் அடைந்ததும் அற்புதங்களும் அதிசயங்களும் பலரது வாழ்க்கையில் அன்றாட நிகழ்வுகளாக மாறி சாட்சியாக நிற்க பண்ணினது கர்மேல். மனித உறவுகளை மதிக்கவும் இறை உணர்வை விட்டுவிடாதிருக்கவும் தேவ உறவின் பலத்தோடு தேவனுக்காக நான் எதையாவது செய்ய வேண்டும் என்கிற வாஞ்சையோடு தேவனை தேடுகின்றவர்களாய் சத்தியத்திற்கு சாட்சியாக வாழ ஊக்கத்தை அளிக்கிறது கர்மேல். வேத அறிவில் நாம் மலர்ந்தெழுந்து வளரவே, தேவ பயம் நம்மில் அதிகமாக பெருகவே, நீதி வாழ்வில் நின்று நாம் சாட்சியாக பகிரவே, தூய ஆவி இல்லமாக தனிநபர் மாறவே, பக்தியுடன் தாழ்மையும் கலந்து நாம் பரிசுத்த ஜீவியம் செய்யவே பல விதங்களில் ஊழியத்தின் எல்லைகள் விரிவாக்கப்பட்டது கர்மேலில். ஞாயிறு அன்று பரிசுத்த ஓய்வு நாள் ஆராதனை, அதனைத் தொடர்ந்து அமைதி வழி வேத தியான பயிற்சி மற்றும் ஞாயிறு பள்ளி. 35 ஆண்டுகளாக தொடர்ந்து நடைபெற்று வரும் அன்பின் விருந்து, குழு கூட்டங்கள், Y+ forum, missionary ஜெபக்கூடுகை, கர்மேல் ஜெபக்கூடுகை, மிஷனரி ஊழியம், வாலிபர் மற்றும் சிறு பிள்ளைகளுக்கான ஊழியம், மூத்த விசுவாசிகளின் ஜெபக்கூடுகை, குடும்ப முகாம்கள், மறுரூபமலை முகாம்கள், ஒடுக்க கூட்டங்கள், படைமுயற்சி கூட்டங்கள், கருத்தரங்குகள், விவாத அரங்கங்கள், கேள்வி பதில் நேரங்கள், பட்டிமன்றங்கள், ஆவிக்குரிய குறு நாடகங்கள், சத்தியத்தின் சத்தம் ஊழியர் கூடுகை, வலையொலி ஊழியங்கள், இணைய வழி ஊழியங்கள், ஜபங்கள் மற்றும் சமய பணியுடன் கூடிய சமுதாய பணிகளும் இதில் உள்ளடங்கும்.
பேரிடர் காலங்களில் தேவையில் உள்ளோருக்கு உதவி, ஆதரவற்றோருக்கான உதவிகள், கொள்ளை நோய் காலங்களில் உதவி, மாணவர் பயன்பெற கற்க கசடற, பல்வேறு விளையாட்டு போட்டிகள் மூலம் ஊக்கமளித்தல், புதிய கல்வியாண்டு தொடக்கத்தில் மாணவர்களுக்கு தேவையான உதவிகள் அளித்தல் என பல சமுதாய பணிகளையும் கர்மேல் செய்து வருகிறது. உத்தமமான ஒரு கூட்டத்தை கர்த்தருக்கென்று ஆயத்தப்படுத்துகிற தரிசனத்தை இழக்காமல் கிரயம் செலுத்தி அர்ப்பணித்து முன்னின்று வழி நடத்துகிற மேய்ப்பனின் சிறப்பு பண்பு கடினமாக இருப்பதாலேயே சிலர் தவிர்க்க விரும்பும் பொழுது கடினமாக இருப்பதாலேயே அதை தொடங்கி சிறப்பாக செய்து முடிக்கிற கிருபை பெற்ற மேய்ப்பனை கொண்டது நமது கர்மேல் திருச்சபை. இத்தகைய சிறப்புகளை கொண்ட கர்மேலின் தரிசனம், கொள்கை வாசகம், லட்சியங்கள், கர்மேலின் நிலைப்பாடு மற்றும் முழக்கத்தை சமர்ப்பிக்கின்றேன். கர்மேலின் தரிசனம்: உத்தமமான ஒரு கூட்டத்தை கர்த்தருக்கென்று ஆயத்தப்படுத்தி நித்திய ராஜ்யத்திற்கு அவர்களை பங்குள்ளவர்களாக்குவது கர்மேலின் தரிசனம். கர்மேலின் கொள்கை வாசகம்: ஒருவரையும் தீங்கு பேசாதிருங்கள், யாவரோடும் சமாதானமாயிருக்க நாடுங்கள் என்கிற உயரிய குறிக்கோளுடன் வெற்றி நடை போடுகிறது நம் கர்மேல். கர்மேலின் லட்சியம்: வேத சபையின் அடையாளங்களை சபை வெளிப்படுத்த வேண்டும் என்ற உறுதியுடன் அப்போஸ்தலர் உபதேசத்தில் சபை உறுதியாய் தரித்திருக்க வேண்டும் என்பதே கர்மேலின் லட்சியம். கர்மேலின் நிலைப்பாடு: சபையின் தூண்களாக சத்தியம், பரிசுத்தம், பக்தி வைராக்கியம், ஆத்தும ஆதாயம், நற்கிரியைகளில் வளர்ந்து பெருகுவதே கர்மேலின் நிலைப்பாடு. கர்மேலின் முழக்கம்: சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்ற முழக்கத்துடன் முன்னேறுகிறோம் கர்மேலில். பிள்ளைகள், பிள்ளைகளின் பிள்ளைகள் என்ற தலைமுறைகளுக்கு ஆசீர்வாதமாக விளங்குகிறது நமது கர்மேல் திருச்சபை. இப்புதிய ஆண்டில் இறை வெளிச்சத்தில் பயணம் செய்து ஊழியத்தில் புதிய இலக்குகளை அடையும்படி முன்னேறுவோம். நன்றி.
கடந்து வந்த பாதைகளை திரும்பி பார்க்கிறேன். கண்ணீரோடு கர்த்தாவே நன்றி சொல்கிறேன், நன்றி சொல்கிறேன்.